வணக்கம் நேயர்களே, இன்று பத்து சனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காரிக்கிழமை. Norway Tamil முட்டை செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். வானை பாருங்கள், வியாழன் கோள் அருகில். மேற்கு நோர்வேயில் கடும் காற்று எச்சரிக்கை. பாதுகாப்பு பயிற்சி எச்சரிக்கை ஒலி. இனி விரிவான செய்திகள். வானை பாருங்கள், வியாழன் கோள் அருகில். இன்று மாலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இல்லாத அளவு அதிக பொலிவுடன் வியாழன் கோள் வானில் தோன்றுகிறது. ஞாயிறு நம் பூவுலகம் வியாழன் நேர்கோட்டில் இருப்பதால் வெறும் கண்களுக்கே தெளிவாக தெரியும். மேற்கு நோர்வேயில் கடும் காற்று எச்சரிக்கை. இன்று இரவு முதல் திங்கட்கிழமை வரை மேற்கு நோர்வே வெஸ்ட்லாண்ட் பகுதியில் நொடிக்கு இருபத்தி ஏழு முதல் முப்பது மீட்டர் வேகத்தில் காற்று வீசலாம். மின்தடை மற்றும் போக்குவரத்து மாற்றங்கள் ஏற்படலாம். காற்றில் பறக்கக்கூடிய தளர்ந்த பொருள்களை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பாதுகாப்பு பயிற்சி எச்சரிக்கை ஒலி. வருகிற அறிவன்கிழமை புதன்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு நோர்வே முழுவதும் இடர் அறிவிப்பு ஒத்திகை நடைபெறவுள்ளது. உங்கள் கைபேசி மற்றும் பொது ஒலிப்பான்கள் அப்போது முழங்கும். இது ஒரு தற்காப்பு பயிற்சியே என்பதால் பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் தமிழ், நம் உணர்வெங்கிலும் தமிழ்.